நண்பர்களே, டெல்டா மக்கள் கஜா புயலால் பாதிக்கப்பட்டு பன்னெண்டு நாட்களை கடந்த இந்த நேரத்துலையும் அவங்களுக்கு சரியான நிவாரண உதவி போய் சேர்ந்துச்சா அப்படின்னு பார்த்தா அது கண்டிப்பாக மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஏன்னா நமது நண்பர்கள் கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் கொண்டு போயிருந்தாங்க. நிவாரணப் பொருட்கள் தந்துட்டு திரும்பி வரும்போது நிறைய மக்கள் உணவு கூட வழி இல்லாமல் அந்த நிவாரணப் பொருட்கள் கொண்டு போன டெம்போ பின்னாடி ஒடியார ஆரம்பிச்சிட்டாங்க. கஜா புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிறையா தாவல இருந்து நிறையா நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்படுது. ஆனால் அது எல்லா மக்களுக்கும் போய் சேருதா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறி. நிவாரணப் பொருட்கள் கொண்டு போறவங்க முன்னாடி இருக்கிற கிராமத்தில் மட்டும் எல்லாத்தையும் தந்துட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற மக்களுக்கு எதுவுமே கொண்டு போய் சேர்க்காம ரிட்டர்ன் வந்துடுறாங்க. அதனால நிவாரணப் பொருட்கள் கொண்டு போற நண்பர்கள் எல்லா மக்களுக்கும் கரெக்டாக போய் சேருதா அப்படின்னு செக் பண்ணிட்டு கொடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லா நண்பர்களும் தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்பு கொள்ள வேண்டிய எண் எண்பத்தொம்போது முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாற்பத்தெட்டு இரநூத்தி எண்பத்தி மூணு. இந்த மொபைல் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் பணமாவோ இல்லை பொருளாவோ உதவி செய்யலாம். இந்த வீடியோ பார்த்து எதுக்கு நான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணி போகிறவங்க இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. ஏன்னா ஊருக்கே சோறு போட்ட விவசாயி இன்னைக்கு சோறு இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க படுற கஷ்டம் நமக்கு தெரியாத வரைக்கும் எந்த ஒரு தப்பு இல்லை. ஆனால் நமக்கு தெரிஞ்சும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் போனோம்னா அது ரொம்ப பெரிய தப்பு. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
தருவோம், நீங்க இருங்க. நீங்க இப்படி கொத்துனா நாங்க எப்படி தருவோம்? கொட்டுங்க அண்ணா. எல்லாருக்கும் சாப்பாடு வேணாமா?
அண்ணா அண்ணா பாப்பா,
எல்லாருக்கும் கொடுக்கணும் தானே வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
அண்ணா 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 கொஞ்சம் ப்ளீஸ் நான் புரிஞ்சுக்கோங்க. பாப்பா இறங்கு பாப்பா, விடுங்க, நாங்க தருவோம், கண்டிப்பா வருவோம், அமைதியா இருங்க. தரேண்ணா ப்ளீஸ் பாப்பா,
சரி வருவோம், நாங்க வருவோம் வருவோம் இருங்க, வருவோம் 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 போங்க, வருவோம், நீங்க போங்க, வருவோம்.
வருவோண்ணா, ஒரே நிமிஷம்ண்ணா, கண்டிப்பா தருவோண்ணா, வருவோண்ணா, நீங்க போங்க, வருவோம் அண்ணா, வருவோண்ணா, கண்டிப்பா வருவோம், கண்டிப்பா வருவோம் அண்ணா. அண்ணா ப்ளீஸ்ண்ணா, பாப்பாண்ணே தருவோண்ணா, அண்ணா கண்டிப்பா வருவோண்ணா.
பாப்பா இந்தாம்மா, பாப்பா இந்தாம்மா, இந்தாம்மா பாப்பா எடுத்துக்கோமா.
பின்னாடி ஏறாதயா.
அதை
ஏய் தூக்கி போடாத, தூக்கி போடாத,
தாத்தா விழுந்துருவீங்க விழுந்துருவீங்க. நாங்க அப்புறம் வரோம், வரோம் இருங்க, நாங்க போயிட்டு வருவோம் இருங்க. நாங்க ஒழுங்கா நின்றா நாங்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருப்போம். நீங்க இப்படி அவசரப்படவும்னாலே நாங்க போக வேண்டியதா இப்படி ஓரளவுக்கு நீங்க பண்றீங்க.
வரோண்ணா ப்ளீஸ்ண்ணா. இரு இரு, ஒண்ணும் இல்ல, நிப்பாட்ட தான் போறோம்.
ஏய் தர்ணிஷ் ஏன்டா நிப்பாட்டுறீங்க?
ஏய் அங்க இருந்து வரதுக்கு தான்டா பாவம்.
டேய் தர்ணிஷ் இல்லண்ணா, ஒண்ணு இல்லையா, முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
ஏய் வேண்டாம், முடிஞ்சிச்சுண்ணா.
நாங்க அங்க கொடுத்துட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. வரோம், தப்பா எடுத்துக்காதீங்க.
ஏய் தர்ணீஸ்வரன்டா.